கரளி மாமா கரளி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறோம். கம்பளி சட்டை நல்லா இருக்கு, ஆறு தந்தாங்க. களவு தந்த சொத்து தானே வேண யாருங்க? கண்ணாச்சி பூச்சி வண்ணாச்சி பூச்சி பறக்கிருப்பர் பறக்கிருப்பர். அழகான சட்டை அழகான சட்டை அழுக்கிருப்பர் அடிக்கிருப்பர். பூக்கள் மேலே பூக்கள் மேலே தேனை குடிக்கிரு தேனை குடிக்கிரு. மலரிருப்பர் மலரிருப்பர். தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, எங்களுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று. தின்ன தின்ன ஆசை திரும்பி கேட்டா பூசை. தின்ன தின்ன ஆசை திரும்பி கேட்டா பூசை. என்று மென்று மேனாண்டு நிறைய இருக்கு தோசை. என்று மென்று மேனாண்டு நிறைய இருக்கு தோசை. தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. கரளி மாமா கரளி மாமா எங்கே போறீங்க? காத்து பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறோம். கம்பளி சட்டை நல்லா இருக்கு, ஆறு தந்தாங்க. களவு தந்த சொத்து தானே வேண யாருங்க? தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை. தோசையம்மா தோசை அரியம்மா சுட்ட தோசை. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, எங்களுக்கு ரெண்டு, அப்பாவுக்கு ஒன்று. தின்ன தின்ன ஆசை திரும்பி கேட்டா பூசை. தின்ன தின்ன ஆசை திரும்பி கேட்டா பூசை. ரெண்டு மெண்டு மேனாண்டு நிறைய இருக்கு ரோசா. ரெண்டு மெண்டு மேனாண்டு நிறைய இருக்கு ரோசா.
கரடி மாமா, கரடி மாமா, எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, ஆறு தந்தாங்க. கடவுள் தந்த சொத்து தான், வேற என்னங்க? வண்ணாத்தி பூச்சி, வண்ணாத்தி பூச்சி, பறக்குது பார், பறக்குது பார். அழகான சட்டை, அழகான சட்டை, அடிக்குது பார், அடிக்குது பார். பூக்கள் மேலே, பூக்கள் மேலே, தேனை குடித்து, தேனை குடித்து மகிழுது பார், மகிழுது பார். வண்ணாத்தி பூச்சி, வண்ணாத்தி பூச்சி, பறக்குது பார், பறக்குது பார். தோசையம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, எங்களுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, எங்களுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை. இன்று மின்றும் வேண்டாமே நிறைய இருக்கு தோசை. இன்று மின்றும் வேண்டாமே நிறைய இருக்கு தோசை. தோசையம்மா தோசை, அது அம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, அது அம்மா சுட்ட தோசை. பூ போல பூ போல பிறக்கும், பால் போல பால் போல சிரிக்கும், மான் போல மான் போல துள்ளும், தேன் போல இதயத்தை அள்ளும். லாலா லா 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 லா. ஆனா அவனா அன்பின் வடிவம் நீயம்மா. ஈனா ஈயனா இணை எனக்கு யாரம்மா?
ஊனா உவனா உடலும் உயிரும் நீ அம்மா. ஏனா ஏனா எல்லாம் உனக்கு யாரம்மா. ஆனா அவனா அன்பின் வடிவம் நீ அம்மா. ஆனா அவனா அன்பின் வடிவம் நீ அம்மா.
லா லா.
லா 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 லா. ஆனா அவனா வடிவம் நீ அம்மா.